ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இதனால் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லா இருக்கட்டும் இனி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியோட ரேட் பார்க்க போகிறோம் அதுவும் காஞ்சிபுரத்தில் நாட்டுக்கோழி வந்து இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு செக் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கண்ட ப்ளிக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி காஞ்சிபுரத்தில் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க